அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வீடியோவில் 8th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய சிம்பிளிஃபிகேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து எக்ஸசைஸ் 1.6 இருக்குது. இதை வந்து நீங்கள் புக்கை கொஞ்சம் ரெஃபர் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சம்மை செய்கிறதுக்கு நம்ம பேசிக் ஃபார்முலா, அதாவது a power m into a power n. இப்போ இங்கே பேஸ் வந்து சமமாக இருக்குது, அப்போ பவரை வந்து நம்ம ஆட் பண்ணணும், ரைட்டா? அப்போ a power m plus n, a power m by a power என்னன்னா a power m minus n. அப்போ பேஸ் வந்து நமக்கு இங்கே என்ன செய்யணும்? சமமாக இருக்கும்போது டிவைட் பண்ணால் பவரை வந்து மைனஸ் பண்ணணும், மல்டிப்ளை பண்ணால் பவரை வந்து ஆட் பண்ணணும். அவ்வளோ. இந்த பேசிக் ரெண்டு ஃபார்முலா மட்டும் நீங்கள் தெரிஞ்சு. இப்போ ஃபஸ்ட்டு சம் பார்ப்போம். -7 power x plus 2 into -7 power 5 equal to -7 power 10. இப்போ நல்லா கவனிங்க, இங்கே பெருக்கிறோமா, பேஸ் வந்து சமமாக இருக்கா? அப்போ பவரை வந்து நம்ம கூட்டணும். அப்போ -7 power x plus 2 plus 5 equal to -7 power 10. அப்போ இதை வந்து நம்ம ஈக்குவல்னு எடுத்துக்கலாம். அப்போ மேலே பவரில் இங்கே என்ன இருக்குது? 2 ப்ளஸ் 5 வந்து 7. அப்போ x plus 7 equal to 10. ஏன்னா ஈக்குவேஷனில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்ன செய்யணும்? பவரை வந்து நம்ம ஈக்குவல்னு எடுத்துக்கணும். அப்போ பவரில் இங்கே எக்ஸ் ப்ளஸ் 7 இருக்குது, ஈக்குவல் டு 10. அப்போ அந்த ப்ளஸ் 7 வந்து ஈக்குவலுக்கு அந்த பக்கம் போகும்போது -7. அப்போ 10 மைனஸ் 7 வந்து 3, ரைட்டா? அப்போ எக்ஸோட வேல்யூ வந்து 3. இந்த மாதிரி சிம்பிளாக இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கு கஷ்டமான சம்ம மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இந்த ரெண்டு பேசிக் ஃபார்முலா வச்சு செய்யணும். இப்போ second sum, 2 power 2x minus 1 by 2 power x plus 2 equal to 4. இந்த 4ஐ வந்து நான் 2 ஸ்கொயர்னு மாற்றிக்கிறேன், ஏன்னா இங்கே பேஸ் 2 இருக்கிறதுனால. இப்போ அவங்க பாருங்கள், பேஸ் சமமாக இருக்குது. அப்போ டிவைட் பண்ணுறோம், அப்போ பவரை வந்து கழிக்கணும். அப்போ 2 பவர் மேலே இருக்க பவர் அப்படியே இருக்கட்டும், 2x minus 1. இது மேலே போகும்போது மைனஸ் பண்ணணும். அப்போ என்ன ஆகும்? மைனஸ் எக்ஸ், இந்த ப்ளஸ் 2 என்ன ஆயிரும்? மைனஸ் 2 ஆயிரும். இந்த கேர்லெஸ் மிஸ்டேக் நிறையா பேர் விடுவாங்க. மைனஸ் எக்ஸ் மட்டும் போட்டுட்டு அப்படியே ப்ளஸ் 2 போட்டுறக்கூடாது, ரைட்டா? ஈக்குவல் டு 2 ஸ்கொயர்டு. இப்போ பவரில் பாருங்கள், 2 power 2x minus x, அப்போ எக்ஸ், அதாவது எக்ஸை மட்டும்தான் நம்ம கூட்டணும். அதே மாதிரி நம்பரை மட்டும் தனியாக கூட்டணும். அப்போ -1 minus 2 minus 3 equal to 2 square. இப்போ பவரை வந்து பேஸ் சமமாக இருக்கா? அப்போ x minus 3 equal to 2. அப்போ x equal to 2 plus 3, ஏன்னா இந்த மைனஸ் 3 அனுபவம் ப்ளஸ் 3. அப்போ x equal to 5. Third sum, 5 power 5 Into 5 power minus 4 into 5 power x by 5 power 12 equal to 5 power minus 5. இப்போ பேஸ் எல்லாத்துலேயுமே சமமாக இருக்கா? ரைட். அப்போ ஒரே ஒரு 5 மட்டும் போட்டுக்குவோம். பவரை ஃபுல்லாக இங்கே என்ன செய்கிறீங்க? கூட்டணும். ஏன்னா இன்ட்டில் இருக்கா? அப்போ 5 மைனஸ் 4 இங்கே ப்ளஸ் எக்ஸு, இந்த 12 மேலே வரும்போது மைனஸ் ஆயிரும். அப்போ மைனஸ் 12 ஈக்குவல் டு 5 பவர் மைனஸ் 5. இப்போ 5 பவர் இங்கே எக்ஸ் ஒரே ஒரு இடத்துல இருக்கா, தனியாக எழுதிக்கோங்க. இப்போ 5 மைனஸ் 4 மைனஸ் 12 எப்படி கூட்டணும்? மைனஸ் 4 மைனஸ் 12 மைனஸ் 16. ரைட்டா? அப்போ 5 மைனஸ் 16 மைனஸ் 11 ஈக்குவல் டு 5 power minus 5. இப்போ பேஸ் வந்து சமமாக இருக்கா? அப்போ எக்ஸ் மைனஸ் 11 ஈக்குவல் டு மைனஸ் 5. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 5 ப்ளஸ் 11. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 6. இப்போ ஒரே ஒரு ஹோம்ஒர்க் சம் கொடுத்துருக்கேன். இதோட ஆன்சர் என்னென்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி சிம்பிளிஃபிகேஷனில் ஸ்கூல் புக்கிலேருந்து என்னென்ன இருக்கோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக நான் எடுத்து போகிறேன். அது எந்த எக்ஸசைஸ்ன்றதை உங்களுக்கு கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுறேன். எதுக்குன்னா நீங்கள் புக்கை ரெஃபர் பண்ணணும். அந்த எக்ஸசைஸை கம்ப்ளீட்டாக தரவு பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சம் டவுட் இருக்கா அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சம்ம ஷார்ட்ஸாக எடுத்து உங்களுக்காண்டி நான் வீடியோ போடுறேன். Thank you.